السلام والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه لله أما بعد وقد قال <سؤال> الله تعالى في القرآن رب والفرقان المجيد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم لله ضل العالمين وقد ورد الخبر

எல்லோரின் மீதும் அல்லாஹருடைய சந்தி சமாதானமும் நிறைவாக நிறைந்த நிலவற்றமாக சங்கக்குரியவர்களை ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை உலக வாழ்க்கையில அவருடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூல் எப்படி உத்தரவிட்டிருக்கிறார்களோ அதன்படி வாழ வேண்டும் என்பது தன் வாழ்க்கையில் பாவக்கதைகள் படியாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும் என்பதும் அவருக்கு விதிக்கப்பட்ட செய்தி அதற்குத்தான் நபிமார்கள் வந்தார்கள் அதற்குத்தான் வேதங்கள் வழங்கப்பட்டது அப்படி என்றால் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு கட்டத்திலேயும் இஸ்லாம் மறுத்த அந்த வாழ்க்கையில் நெறிகளுக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கை அமைந்து இருக்கிறதா என்று பண்ணே காறே சுய பரிசோதனை சீည် கொள்ளுது அவசியம் இல்லையா வியாபாரி வியாபாரம் செய்யற போது கொள்முதலும் வியாபாரம் லாபம் என்கிறதை எனக்கு பார்க்குறானே இல்லையா அதுபோல சிலி தன்னுடைய வாழ்க்கையில் இஸ்லாம் வந்து கொடுத்த அந்த பாதையை செனறதா என்பதை ஒரு சுய பரிசோதனை சீည် கொள்ளுது அவசியம்

இஸ்லாம் வலையிற்கு அந்த கோடுகளுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்று ஒரு முஸ்லிம் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நாம் சோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நிறைய வலியுறுத்தி இருக்கிறது பெருமக்களே அப்படி என்றால் நாம் உலகத்தில் எந்த துறையில் வேண்டுமானாலும் இருக்கலாம் எந்த நாட்டில் வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் என்னுடைய சொல் என்னுடைய செயல் என்னுடைய சிந்தனைகள் அது இறைவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டதா இறைவன் நாலே இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்வாதா என்று கேட்டுக் கொள்ளக்கூடிய மனோநிலை அந்த சிந்தனை அவசியம் என்பதை நமக்கு என்ன சொல்ல போனா மனிதனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பம்சம் இல்லையா நீங்கள் இருக்கிறீர்களா ஒரு சிங்கம் ஒரு மானை வேண்டையாடு போது அங்கேயோ மான வேண்டையாடமே நம்ம வேட்டையாருந்த நியாயமா அது முறையா மானுக்கு வழிக்குமே இப்படியெல்லாம் யோசிக்குமா கிடையாது நாடு மாடுகள் உள்ளே கிடைக்கிறது இது நம்ம மதராளியுடைய தோட்டம்தானா இல்லை நம்ம எஜமான வளர்ந்த செடிதானா இல்லை வேறு யாரையும் ஒருவருடைய செடியை நாம் சாப்பிட்டு வரோமா புள்ளை சாப்பிட்டு வரோமான்னு யோசிச்சிருக்காங்க கிடையாது அதற்கு அது கடமையும் கிடையாது அதனால் ஒரு முஸ்லீமை மருத்தவரை அவர் உள்ளக்கூடிய உதவு முடித்துகிற உடை அவரது வியாபாரம் அவரது செயல்பாடுகள் அனைத்துமே விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது அவர் யோசிக்கப்படும் அது இது எனக்கு நல்லா தானா என் கைக்கு வந்திருக்கிற இந்த பொருள் எனக்கு அனுமதிக்கப்பட்டதா அன்பளிப்பாக அவர் அடைக்கப்பட்டிருந்தால் என் மார்க்கெட்டில் அனுமதிக்கப்பட்டதா என்று தன்னை ஒரு முறை சுய விசாரணை செய்து கொள்வதில் ஒரு பூமியின் அடிப்படை கிடைக்கும் ஆண்களுக்கு ஆமா அப்படியே பெண்களுக்கு கொடுங்க

ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில தான் பயணிக்கக்கூடிய பாதை சரியானதா என்பதை சிந்தித்து செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களின் படைப்புகளை சிந்தித்ததோ உண்மைதான் நம்மளை நம்ம கேட்டு கேட்காமையே போயிட்டேன் ஒரு கட்டம் வரும் அல்லாஹிடத்தில் போய் நிற்கிற போது அவன் கேள்வி கேட்பான் அப்பதான் நமக்கு தெரியும் ஓ இதெல்லாம் தப்பு போல இதெல்லாம் செய்யாம இருந்திருக்கலாம் போல நான் உலகத்தில் வேறு வாழ்க்கையை வாழ்ந்துதான் எந்த இருக்குமே இதெல்லாம் புடம்புவார்கள் என்று வருகிறது சங்கக்கூடிய பெருமக்களே நபிமார்களின் வாழ்வையை அவர்கள் தங்களுடைய சமூகத்திற்கு முன்னோடியாக கேள்வார் தெரிந்த நிகழ்வு தான் சிலம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா சிலை வணக்கம் புரியக்கூடிய கொள்கை தப்பானது பல விதத்தில் சொல்லி பார்த்தாங்க ஒரு கட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிலைகளெல்லாம் உடைச்சாச்சும் ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் உண்டு குரான் குரான்னு சொல்லுகிறது இந்த சில வெளியூருக்கு போகிற மக்கள் உள்ள வந்து பார்த்தேன் சிலையெல்லாம் உடனே கிடக்குது ஒரே ஒரு பெரிய சிலை மட்டும் அப்படியே உடையாமல் நிற்கிது அந்த மக்கள்லாம் கேட்டாங்க யார் இந்த சிலைகளை தான் உடஞ்சது உடனே வந்து இப்ராஹ் சொன்னாங்கன்னா எனக்கு என்ன இந்த பெரிய சிலை தான் மாதிரி தெரியுது இந்த சிலை தான் உடையாமல் இருக்கு

என்னுடைய தொழுகை அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறை தொழுது இருக்கிறேனா என்று கேட்டுக்கொள்ள வேண்டும் நான் செய்த விக்கிரிகள் தஸ்மீதிகள் அது ஏற்றுக்கொள்ளப்பட தக்க முறையில் மனோநிலை இருந்ததா கண்டிப்பூரிய பெருமக்களே இது கொஞ்சம் கஷ்டம் தான் பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் கேட்க ரொம்ப எளிமையாக இருக்கும் கடைபிடிப்பது கஷ்டம் ஆனா கட்டாயமான ஒரு காரியம் ஏன் தெரியுமா ஒரு ஆட்சி நாளில் யாபத்து நாளில் மனிதர்கள் அவர்கள் செய்த அமல்களோடு அல்லாஹ் வருவார்கள் என்னங்க அமல் இருக்கு நம்ம செஞ்ச செயல் நம்ம சொன்ன சொல் உறுதியாக நாம் எதை நினைக்கவும் அது இந்த வேற ஒன்றும் கிடையாது அல்லா கடந்து நிற்கும் போது நீ என்ன யோசிச்ச என்ன செஞ்ச என்ன பேசுனங்களை நீங்கள் அமல வச்சா இது முழுக்க முழுக்க நன்மைக்குரியதாக இருக்க வேண்டும் இல்லையா அல்லா அந்த தோல்விக்கு நம்ம எல்லோருக்கும் தருவாராக ஏன்னா குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான் குல்லு நஃப்ஸி பிமா கஸபத் ரஹீனா எல்லா ஆத்மாக்களும் அவர்களுடைய அமலுகளோடு தான் இருக்கிறது ஊருக்கு நான் உபதேசம் செய்யலாம் ஆனால் என்னுடைய செயல் தான் அல்லாஹ்விடத்தில் பேசும் நீங்கள் செய்த காரியத்தை வைத்து என்னால் ஒரு இன்ச்சு கூட முன்னேற முடியாது என்னுடைய சொல் என்னுடைய செயல் தான் அல்லாஹ்விடத்தில் நன்மைக்குரியதாக தீமைக்குரியதாக முடிவு செய்யப்படும் ஏன்னா இன்னைக்கு பிறகு நிறைய பேசுறோம் சோசியல் மீடியாவில்

முதலில் உங்களை பற்றி நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்களின் நன்மைகள் என்ன பாவங்கள் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள் பற்றி கவலைப்படுவதை அடுத்த கட்டமாக பார்த்துக் கொள்ளலாம் இதை இப்படி புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு மனிதர் சமூகத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறார் தன் பிள்ளைகளை பற்றி மட்டுமே யோசிக்கிறார் தன் தொழிலாளிகளை பற்றி யோசிக்கிறார் ஆனால் அந்த முதலாளி நேர்மையா இல்லை தன் சமூகத்தை பற்றி யோசிக்கக்கூடிய தலைவர் அவர் நேர்மையாக இல்லை தன் மாணவர்களை பற்றி அவளை ஆசிரியர் இல்லை அவர் ஒழுக்கு தவறுகிறாருந்தான் தன் பிள்ளைகளைப் பற்றி யோசிக்கக்கூடிய தந்தை பொறுப்பில்லா அவள் இருக்கிறாரு இருந்தால் அவருக்கு தந்தையே இல்லை அதான் சொல்லு வாழ்க்கையில் ரொம்ப பொறுப்பா ஒழுக்கமாக ஜோதமா இருக்கும் பையன் அமைதியாக கேட்டுகிட்டே இருந்தோம் கொஞ்சம் அப்படியே யோசிச்சுப்பாரு அத்தா போய் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அப்படி ஒரு நாள் கூட வீட்டுக்கு செலவுக்கு காசு பண்ணல இடையில அம்மாவுக்கு உடம்பு தெரியல என்னன்னு கேட்கல அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க அதை பத்தி எந்த விசாரணையும் இல்லை வந்த மனுஷன் எந்த பேசுறாங்க பேசுறது ஒரு பார்த்து பேசுறாங்க இந்த பையனுக்கு என்ன தோணும் மார்க்க உதவாக்கள் அறிஞர்கள் எழுதுகிறார்கள் பொルபொற்சே நீங்கள் பொルபெற் பேசிற பொழுது அங்க பொルபொனறு தரிதுகாது உங்களை பிரதி அவன பீய அறியீட்டு वो பேசகா போ இந்த வரகம் எட்டும் கொள்ள போற கேள்வி வந்து தேவிலே என்கிற தவலல் முன்னாலியாக நீங்கள் மாள் விடுவீர்கள் அப்ப தப்பு செய்வா நரம்பை பார்த்தான் கேக்குற நீங்க பார்த்தா செல் பாக்கிட்டே இருக்க மாட்டேங்க சொன்னா கேக்குற மாட்டேங்க அப்படியா ஆமா நீங்க என்ன செய்வீங்க நான் சொல்லுவா நான் என்னங்க நைட்டு பதினொன்று வரைக்கும் நீங்க செல்லு பார்ப்பான் செல்லு பார்க்க நம்ம பிள்ளைகளை பார்த்து சொன்னால் ஒரு தந்தை தாய் என்ன செய்ய வேண்டும் முதல்ல நாம் அந்த வேலையை செய்யக்கூடாது தானே போல இவர் பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் செல்லு பார்த்தா நீங்கள் அந்த பிள்ளைகளை ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது அது எப்படி உண்மையான ஒழுங்காக இருக்கும் பார்த்தங்க பயன குட்டுவாங்க இன்ன கேட்ல பை பெரியロボ ஆட்ஸ் ஆ பேசறேன் கட்டвартиைய நெறிய பேசறேன் انا அம்மா கன்னடில காந்தி கேட்டது கட்டварти வீட்ல எல்லாம் பேசினா இல்ல انا எல்லாம் பேச மாட்டேன் வீட் கே போட்டா போன்ல பேசும்போது அப்படியே பேச பாருங்க அத பார்த்தாங்க சங்கீ பொறியியிலே புராக்க இருந்து தெரிுகிறது பிறருடைய சீர்திருத்தத்திற்கு முன்னாலே உங்களை நீங்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் பிறரை விமர்சிப்பதற்கு என்னை நான் விமர்சித்துக் கொள்ள வேண்டும் வேண்டுமே குடும்பத்திலிருந்து நான் தொடங்குகிறேன் பெருமானாருடைய காலத்தில் குரங்கு இறங்கி கொண்டிருந்தது நபிமார்கள் இருந்தார்கள் அப்பப்ப தலையில கொண்டு வச்சுக்கிட்டே இருந்தான் உங்களுக்கு தெரியும் நபமியில பேச்சு மழை கொண்டாந்து வைக்கிற பழக்க இருந்துச்சு விவசாயிகள் விவசாயிகள் பேச்சு மழை கொண்டாந்து வைப்பாங்க பையாசத்துக்கு தொழில் வர்றவங்க ஏழை மகள் அந்த பல்யாசத்துல நடந்து கொண்டிருந்த மதர்சா மாணவர்கள் அந்த எழுந்து எடுத்து சாப்பிடுவார்கள் அப்போ இன்னைக்கு இன்னைக்கு அரபு நாடுகள் ஏன் வைக்கிற படங்கள் இருக்காங்க கட்டி தொங்க விடுவாங்க வரம்பு எடுத்து சாப்பிடுவாங்க யார் அந்த பேரிடர் படங்களை வைத்தார்களோ அவர் இன்னைக்கு நன்மை எழுதப்படும் இல்லையா அல்லாஹும் இவர்கள் தர்மம் செய்ததா ஒரு முறான் சொல்லுகிறது அப்படி இருக்கும்போது சில பேர் என்ன நினைச்சாங்க

அதை போராட்டத்தில் நிறுத்தியதை நபிமாரிகள் நிறுத்தினார்கள் இன்றைக்கு யாருங்க நம்முடைய பிழைகள் நமக்கு தெரிகிறதா அது முந்தையில் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் தன்னை சரி செய்து கொள்ளாத ஒரு தந்தை தன்னை பின்படுத்திக் கொள்ளாத ஒரு தலைவர் தன்னை சரி செய்து கொள்ளாத ஒரு தாய் அவர்கள் பிறரை திருத்துகிறார்கள் பிறரை குறை சொல்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் முதலில் நாசத்தில் இருக்கிறார்கள் பெருமானார் சொன்னாங்க மக்கள் பார்த்து சொல்லுவாங்க अकेला नासिक जिले से नोट देख कर आ रहे हैं पावर जिले से नोट देख कर आ रहे हैं दो रुपए सत्ता बहुत आगे लग गए अब इतना तनासिक जिले बदल में आ रहा है फिर पावर तो ना इधर करा गया आगे ईवर अब अगर एक बात कुछ नहीं रहा ना कहीं बात नहीं रहा अब इधर बैठ के जो आ रूसी के बात ஊசியை பார்த்து சொல்லிதான் உடம்புல ஒரு ஓட்டை இருக்கு நல்ல நல்ல உடம்புல அந்த ஓட்டை இருக்கா இல்லையா அதை மறந்துருச்சு ஊசியை பார்த்து பார்த்தேன் உடம்புல ஒரு ஓட்டை இருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக இயக்கங்களை நாம் சாடுகிறோம் அரசியல்வாதி பேசுகிறார் எதிர்கட்சியை பற்றி என்ன கேட்போம் உனக்கு அதை பற்றி பேசுறதுக்கு தார்மீக ஒழுங்கு கடமை அறிவு இருக்கிறதான்னு கேட்கலாமா இல்லையா இணையத்திற்குரிய அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்பதற்கு முன் புறா சொல்லுகிறது நீங்கள் உங்களை கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்னை நானே கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும் என்னுடைய தவறு எனக்கு தெரிய வேண்டும் மற்றவர்களுக்கு தெரிவதற்கு முன்னால் தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளக்கூடிய மனோநலில் இருக்கிறார் இதாக உலகமே பாவமான வழியில போனால் கூட உங்களை பாதிக்காத ஒரு அடாத வார்த்தை

अमोकर ने अल्लाह उत्तर में हमने के रिकॉर्ड करने आदि ची ये ना अंतर कार्य जो ना होना भी की के लिए तो रिकॉर्ड लेने दारी नया उत्तर के लिए लेने दारा रहा ने इन दो वार्त जो देंगे बर्मान आ रहे थे जो दिस बंगा यार बहुत अल्लाह ना नया उत्तर ना एक है ये भी जो देंगे छोटे ಇಲ್ಲಿ ಸ್ವರ್ಗವೇ ಕಣ್ಣಿನ ಮುನ್ನ ಕಾಣಿಸಿದೆ ಇರಲಿ ನರಹತ್ಯೆ ಬಗ್ಗೆ ಬೇಸಿರಬಹುದು ನರಹತ್ಯೆ ಅಚ್ಚಬಲಿ ಇರಲಿ ಅವುಗಳ ಹುಟ್ಟು ಮಳೆಗೆ ಬೈಟ ಮನೆ ಮಟ್ಟ ನೋಡೋ ಪ್ರಯತ್ನ ವ್ಯಾಪಾರದಲ್ಲಿ ಈಡು ಬರೋ ಸಹಜವಾಗ ಮಾರಿ ಬಿಡಿದ್ರು ಅವ್ರೆ ಅದು ಇನ್ನೂ ಒಂದು ಮಾತ್ರ ನಯವಂದಿರುತ್ತೆ ನಾನು ಅದೇ ಇಚ್ಛೆ ಹೋಗಿ ಇಲ್ಲೆಯೇ ಸಣ್ಣ ಪೂರ್ವ ಚೆನ್ನಾಗಿ

அப்படி இருக்கிறது எல்லா எல்லா மனிதர்களுக்கு எல்லா நேரமும் சாத்தியமில்லை யா நல்லதா சாராத்தாத் சார் சில நேரம் எப்படி சில நேரம் அப்படி இருக்கிறதா தான் இந்த வார்த்தை இந்த காலத்தில் பொருந்த அவர்கள் இருந்தது வீட்டில் இருக்கிற போது அல்லாஹ்வுடைய ரசூலோடு இருக்கதறை போல் இருக்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறதா இல்லையா சங்க அதுதான் கலைஞத்தக்கது அல்லாஹ்வுடைய ரசூல்

தன்னுடைய பொழியாளியை உருவாக்கியார் வெளியதுக்குரியவர்களே போராணி சரி மூலாட்டி எப்படி வேணால் போடணும் நீங்கள் நீளமாக சரியாக சீராக மாதிரியே செல்லுங்கள் அப்படி செல்லுகிற போது வெளிய கத்தில கொஞ்சம் கட்ட மாதிரி தெரியும்தா எதொருக்கும் தள்ள இதைத்தது வயசு இல்லாமல்லாம் வியாபாரம் பண்ண முடியுமா இருக்குது கேட்கிறாரு வட்டி இல்லாமல் வியாபாரம் செய்ய முடியுமா கேட்கிறார்கள் பதிவு செய்வதற்கு சங்கடமாக இருக்கிறது சங்கைக்குரியவர்களை போய் சொல்லாமல் வியாபாரம் செய்ய முடியும் யார்கிட்ட கெட்டுதான் இருக்கு என்ன சொல்லுங்க இந்த பொருளுடைய வேலை இதுதான் தான் சொல்லக்கூடாது என்ன சொல்லணும் நீங்கள் கேட்குற விலை கட்டுப்படியாக சொல்ல நம்ம ஒரு வேலை சொல்லுவோம் அவர் ஒரு வேலை சொல்லுவேன் இல்லையா இப்போ என்ன சொல்லணும் நீங்கள் கேட் கேட்கக்கூடிய விலை கட்டுப்படியாக அப்படி வேண்டியது இருந்தால் ரெண்டு இடத்துல விசாரிங்க எது சொல்றோம்

நான் ஏமாற்றி இருப்பது தெரிந்தால் என்னுடைய வாடிக்கையாளரை என்னை நிராகரித்து விடுவார் என்றால் அல்லாஹ் நம்மை அங்கீகரிப்பார் அது நன்மையாக கிடைத்து விடுவான் யோசிக்கிறோமா இல்லையா நபியர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் சங்கைக்குரிய பெருமக்களே மனிதன் திருந்த வேண்டும் என்றால் தன்னுடைய மனதை பக்குவப்படுத்த வேண்டும் மனம் பக்குவடைந்து விட்டால் அவருடைய உடல் அனைத்தும் பக்குவமாகிவிடும் என்று சொன்னார் அப்படின்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் என்ன செய்ய வேண்டும் என்னை நான் கேள்வி கேட்டுக் வேண்டும் அடுத்தவர் வந்து என்னை கேள்வி கேட்பதற்கு முன்னால் மற்றவர்கள் என்னை விசாரணை செய்வதற்கு முன்னால் மற்றவர்களின் பக்கம் கை நீட்டி குற்றம் என்று சொல்வதற்கு முன்னால் என் மனசாட்சி சொல்ல வேண்டும் என்னுடைய மார்க்கம் சொல்ல வேண்டும் எனக்கு வழங்கப்பட்ட அறிவுரைகள் சொல்ல வேண்டும் நீங்கள் செய்வது தவறு நான் சரியா தான் இருக்கிறேன் என்கிற கன்ஃபர்மேஷனை ஒவ்வொருத்தரும் செய்யும் வரதியெல்லாம் அந்த சிவன் தனி செய்தி பெரிய பட்டியல் அவங்களுக்கு பட்டியல் உதயப்பந்திரியல்ல கேட்ட உடனே அவர் கூட்டிந்த பட்டியலாம் அவங்க எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம் இல்லாத ஒரு மதியினாவே உருவாக்குவோம்னா உதயமாநிதி எல்லா சொன்னாங்க அது ரகசியம் அது சொல்ல முடியாது அப்படியா

நம்மை நாமே சுய விசாரணை செய்து கொள்ளக்கூடிய அந்த கலையை நமக்கு ரசிப்பாக்கு போனாங்க கேட்கறதுக்கு முன்னால நம்மை நாமே கேட்டுக்கொண்டா ஆசிரியர் பெருமக்கள் சொல்வார்கள் சூப்பிப்பார்கள் நைட் படுக்க போகும்போது இருந்து நைட் நடந்த வரைக்கும் வசிக்கணுமா ரொம்ப கஷ்டம் தான் இருந்தாலும் முடிஞ்சா செஞ்சு பாருங்க காலையிலிருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நான் என்னென்ன பேசியிருக்கேன் அது எது சரி சரியான வார்த்தைக்கு அது இருந்து ஒருவேளை தப்பான வார்த்தை பேசியிருந்தா அசர் பண்ணா யாரெல்லாம் இந்த மனுஷன் எதுக்கு சொல்லணும் எந்தெந்த காரியங்கள் தான் செஞ்சிருக்கோம் பரவாயில்ல பொழுதுக்கு வந்து இது செஞ்சிருக்கோம் நாலு பேருக்கு தர்மம் செஞ்சிருக்கோம் அங்கே இருந்து சொல்லணும் மேற்படியாங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கோம் அசர் பண்ணலாம் சொல்லணுமா சொல்லி பாருங்க அங்கே கூறி வைக்கிறேன் அடுத்த நாள் நம்முடைய சொல் செய்யலை அல்லாத மாற்றுவார் இல்லையா உலகத்தில் வந்து சிரமப்படுவதே அல்லாவுடைய பொருத்தத்தோடு இந்த உலகத்தோடு பிரியம் தானே அதற்கான அல்லாஹ் உங்களின் நர்சை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உலகத்தினுடைய பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ பொறுப்பேற்றுக் கொள்கிறார் அப்படிப்பட்ட உயர்ந்த சீவை நம்ம எல்லோருக்கும் ஆமீன் இருக்கேன்